ஆண்டவருக்கு ஒரு விருப்பம்னு ஒன்று இருக்கோ அல்லது ஏக்கம்னு ஒன்று இருக்குமோ கடவுளுக்கு இருக்குமானால் அது ஏது என்ன அவர் வந்து ஒரு செல்ஃப் சஃபிஷியன்ட் காட் அவருக்கு எல்லாமே இருக்குது அவருக்கு எதுவும் வேணுன்ற அவசியம் இஸ் அ செல்ஃப் சஃபிஷியன்ட் எல்லாவற்றிலும் எல்லாமாய் நிறைவுள்ளவராய் இருக்கிறார் ரெண்டு ஹீ செல்ஃப் எக்ஸிஸ்டன்ட் அவர் எப்போவுமே இருக்கிறார் எப்போத்துலேருந்து இருக்கிறார் எப்போமே இருக்கிறார் இஸ் ஆல்வேஸ் எக்ஸிஸ்டன்ட் இட்டர்னல் காட் அவர் செல்ஃப் சஸ்டெயின்டு யாரும் அவருக்கு உதவி செய்யணுன்ற அவசியம் அவரால் எல்லாமே தனக்கு தனக்குள்ளேயே தன்னால் எப்படி அது எனக்கு விளக்க தெரியல ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய தெய்வத்துக்கு என்ன மன விருப்பம் இருக்கும் வாட் இஸ் இஸ் டிசாயர் உங்களுக்கு எனக்கும் ஆயிரம் விருப்பம் இருக்கும் இன்னாதான் ஆயிரம் விருப்பம் இருந்தாலும் பாட்டம் லைன் ஒன்று இருக்குது பாருங்கள் எல்லாம் சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இது என்னுடைய முக்கியமான இயக்கம் என்று எல்லோருக்கும் ஒன்று இருக்கும் ஏன் அப்படி முறைச்சு பார்த்தீங்க எல்லாருக்கும் இருக்கும் அப்படி கடவுளுக்கு ஒரு இயக்கம் ஒரு டிசாயர் ஒரு விருப்பம் ஒரு வாஞ்சை இருக்குமானால் அது என்ன அப்படின்னு நான் சிந்திக்கிறேன் நிறைய பேர் பேசுனாங்கன்னா நேராக பேச மாட்டாங்க சுற்றி வளர்ச்சியே பேசுவாங்க சிலர் ரைட் டு த பாயிண்ட் பாட்டம் லைன் உடனே சொல்லிடுவாங்க புஷ் தேர் பிளெயின் சிம்பிள் ஃப்ராங்க் இதுதான் என்னுடைய விருப்பம் என்று சொல்வார்கள் என்பது போல கடவுளுடைய இதயத்தினுடைய இயக்கம் என்ன என்ன அவருடைய என்ன எதுக்காக ஒரு துடிப்பாக அவர் இருப்பார் அப்படின்னு நான் பைபிளிருந்து நான் சிந்திக்கணும்னு நினைக்கிறேன் நம்பர் ஒன் யாதியாமத்திலேருந்து பேசுகிறேன் ஆண்டவர் என்னை அவரிலிருந்து என்னை உருவாக்கினார் நீங்கள் எல்லோரும் மனிதர்கள் தான் என்று நான் நம்புகிறேன் ஹியூமனாக இருக்கீங்கன்னா அவரிலிருந்து என்னை என்று சொல்லும்போது நம்ம எல்லாரையும் கருத்தில் உண்டாக்கினார் ஸோ ஆதியில் துவக்கத்தில் அவருக்கு ஏதாகலும் ஒன்று உருவாக்க வேண்டும் சிருஷ்டிக்க வேண்டும் அல்லது மேக் பண்ணணும்னு அவர் நினைச்சார்னா எது வேணுமோ அந்த வேண்டியதை ஒன்று கிட்ட கேப் சொல்லுவார் அதிலிருந்து அதை உருவாக்குவார் அது உருவாகிவிடும் அது உருவானதுக்கப்புறம் அந்த உருவாக்கப்பட்டது உருவானதை தாங்கி கொண்டே இருக்கும் அது முடியும் போது உருவானதுக்கே திரும்பிவிடும் அப்படிதான் அந்த பிரின்சிப்பிள் ஆதி அகமத்தில் கொடி வேணும் மரம் வேணும் அல்லது மிருகங்கள் வேணும் அவர் பூமியை பார்த்து பேசுவார் பூமி அதை கொடுக்கும் அந்த பூமி அந்த மிருகங்களை மரங்களை செடிகளை தாங்கிக் கொண்டிருக்கும் உயிர் கொடுக்கும் உயிர் கொடுக்கும் அது மறிக்கும் போது அல்லது சாவும்போது முடியும் போது அது அந்த பூமியோடு சேர்ந்து விடும் அதுதான் தத்துவம் ஸோ ஆண்டவருக்கு ஏதாவது ஒன்று வேணுமென்றால் அந்த வேண்டியதோடு அவர் பேசுவார் அந்த வேண்டியது அதை கொடுக்கும் அந்த வேண்டியதை கொடுத்தது தாங்கிட்டே இருக்கும் அமீன் உயிர் கொடுத்துட்டே இருக்கும் அது மறிக்கும் போது அதோட சேர்ந்து விடும் என்னைய அப்படி பார்த்தீங்க ஸோ வென் காட் வான்ஸ் டு கிரியேட் சம்திங் தியோலாஜிக்கலாக பேசுனா கடவுள் ஒன்றை உருவாக்க நினைச்சா when he wants to create something create வேற made வேற ఆదియమతல ரெண்டு வார்த்தை சொல்லி இருக்கு god created god made அவர் क्रिएट பண்ணும்போது அவர் எப்படி क्रिएट பண்ணார்னா ஒன்றும் இல்லை எதுமே இல்லாது ஒன்றிலிருந்து ஒன்றை உருவாக்கினார் அது அவரால் கட்டம்தாங்க முடியும் நம்ம சிலர்லாம் நாம கடவுள் கடவுளனா சொல்லிக்கிட்டிருக்காங்க நம்ம சிலதெல்லாம் உருவாக்கலாம் செய்யலாம் ஆனா சிருஷ்டிக்க முடியாது சிருஷ்டிக்க கூடியவர் தேவன் ஒருவர் மட்டும்தான் மேக் சம்திங் நீங்களும் நானும் ஏதாவது மேக் பண்ணலாம் கேக்க பண்ணலாம் வடை சுடலாம் தோசை செய்யலாம் ஐ மீன் பொங்கல் செய்யலாம் என்ன வேணா செய்யலாம் யூ டோன்ட் கிரியேட் எனி திங் யூ மேக் சம்திங்ஸ் நீங்க சிலவற்றை உண்டாக்குகிறீர்கள் ஸோ நீங்களும் நானும் கிரியேட் பண்ண முடியாது உண்டாக்குகிறோம் உங்க வீட்டுக்கு நான் வரேன் நீங்கள் ஒரு நல்ல பானை உண்டு பண்ணி வெயிலில் காய வச்சு பெயிண்ட் அடித்து அழகாக ஷோ கேஸில் வச்சுருக்கீங்க நான் கேட்டேன் வா இந்த பானை எங்கேருந்து எங்கேருந்து வந்துச்சு நான் சிருஷ்டித்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பொய் சொல்றீங்கன்னு அர்த்தம் நீங்கள் சிருஷ்டித்தீங்கன்னா எப்படி திறமா இருக்கணும் பானை உண்டாவதாக அப்படின்னா பானை இருக்கணும் அது பானை நீங்கள் உண்டாகலை நீங்கள் மண்ணை எடுத்து பிசைஞ்சு உருட்டி கிருட்டி பத்து வாட்டி உடைச்சு பண்ணியிருக்கீங்க ஸோ நீங்க சிருஷ்டிகர் அல்ல ஆனா உங்களால சிருஷ்டிக்கப்பட்டதிலிருந்து ஒன்றை உருவாக்க திறன் அந்த கிரியேட்டிவ் டெண்டன்சிஸ் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் எனக்கு கொடுத்திருக்கிறார் சிருஷ்டிகர் அல்ல ஆனால் சிருஷ்டித்தவைகளிலிருந்து பல விஷயத்தை நம்மளால கண்டுபிடிக்க உருவாக்க முடியும் ஆண்டவர் எப்படி சொன்னார் ஒன்று பதினொன்னு ஆதி கர்த்தர் பூமியை பார்த்து சொன்னார் பூமியை பார்த்து சொன்னார் அப்பொழுது தேவன் பூமியானது புள்ளையும் விதையை பிறக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்களை விதையுடைய கனிகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின் படிய கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார் பேசினார் அப்ப பூமி ஆல்ரெடி இருக்கு மண்ணுன்னு ஒன்று இருக்கு அந்த மண்ணை பார்த்து மரங்கள் செடிகள் உண்டாவதாக சொல்றாரு உண்டாயிட்டு என்ன தெரியுமா பிரின்சிபல் உண்டானதை எல்லாம் இந்த பூமி தாங்கிட்டே இருக்கும் உயிர் கொடுத்துட்டே இருக்கும் என்னைக்கு அது சாவுதோ அந்த பூமியோடு திரும்ப சேர்ந்து விடுகிறது அப்படியே சொல்ல மாட்டீங்களா ஆனா பூமி உண்டாக்கும் போது வெளிச்சம் உண்டாவதாக அப்படின்னு சொன்னார் வெளிச்சம் உண்டாயிட்டு பகலையும் இரவையும் அதெல்லாம் உண்டாக்கினார் ஆனா இத உண்டாக்குனதுல இருந்து உண்டாக்குகிறார் ஆமே ஹி கிரியேட்டட் தி ஹெவன்ஸ் அண்ட் தி ஏர்த் பட் ஹி மேட் ஆமே ஹி மேட் அது இதுல கர்த்தர் உருவாக்கினார் பதினொன்னு இருவ ஒன்னு ஒன்னாம் அதிகாரத்தினுடைய இருபதாம் வசனம் நீந்தும்ந்துக்களையும் வானம் என்கிற ஆகாய விரிவில பறக்கும் பறவைகளையும் ஜலமானது மீன்கள் மிருகங்கள் ஜந்துக்கள் உண்டாவதாக என்ன செய்து உண்டாக்குது கொடுக்குது அந்த கொடுத்ததை அது உயிர் ஊட்டுகிறது மீனை கொண்டு வந்து நீங்க முடியுமா செத்து போயிடும் அது மண் அது தண்ணியில் இருக்கும் தண்ணி அதுக்கு உயிரை கொடுக்கும் அது முடியும் நாள் வரும்போது திரும்ப அந்த தண்ணீரோடு சேர்ந்து விடுகிறது பூமியோடு சேர்ந்து விடுகிறது என்பது போல கடவுள் ஒன்று வேணும்னு நினைச்சார்னா ஒன்றை பார்த்து பேசுகிறார் அது அதுக்கு அது உருவாக்கப்படுகிறது உருவானதை உருவாக்கினது உயிர் கொடுக்கிறது அதற்கு பின்பு அது முடியும் போது மீண்டும் மண்ணோடு பூமியோடு தண்ணீரோடு சேர்ந்து விடுகிறது ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா இப்போ இதெல்லாம் இப்படி உண்டாக்கினதுக்கு அப்புறம் ஆண்டவர் பார்த்தார் நமக்கு ஒரு மனுஷனை உண்டாக்கணும்னு நினைச்ச போது அவர் வேற யாருக்கிட்டையும் ஒன்று இருபத்தாறு ஜாதியாம ஒன்று அவர் யார் கூட பேசுறாரு அண்ட் தேவன் தமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று அவர்கள் சமுதிரத்தின் மதம் ஓகே உண்டாக்குவோம் என்று அவர் யாருக்கிட்ட பேசினாரு தன்கிட்டேயே பேசினார் எல்லாரையும் என்னை கவனிக்கணும் அவரிலிருந்து தான் நம்ம உருவானோம் அந்த பிரின்சிபல் அப்படியே கவனிங்க அவரிலிருந்து நம்மளை உருவாக்கினாரு அவர் நமக்கு உயிரை கொடுக்குறாரு கேட்க மாட்டீங்க அவர்ல இருந்து நம்ம உருவானோம் அவர் நமக்கு உயிரை கொடுக்குறாரு இந்த உயிர் பிரியும் போது அவரோடயே சேர்ந்து விடுங்க நீங்க பெரிய அலெலியால சொல்லிருப்பீங்க சரி அப்ப நீங்க கேப்பீங்க பாஸ்டர் ஆவி அவரோடு போயிருது பாஸ்டர் அப்போ இந்த சரீரம் என்ன ஆவருதுன்னு என்ன கேட்பீங்க உங்களை உண்டாக்கும் போது முதல்ல ஆவியில உங்களை உண்டாக்குறாரு அதுக்கப்புறம் மண்ணை எடுத்து அதை ஒரு ரூபமாக்கி அது நாசியில் சுவாசத்தை ஊதிய போது மண்ணை அவர் ஜீவ ஆத்மாவாய் சிருஷ்டித்தார் இப்ப என்ன பாருங்களேன் இந்த பூமி உங்களை உருவாக்கியது இந்த பூமியில இருந்து உங்களை உருவாக்கினார் இந்த பூமி உங்களுக்கு உயிரை கொடுக்குது பூமி தர்ற நெல்லுல இருந்து கோதுமையில இருந்து ஐஸ்கிரீம் வரைக்கும் சாப்பிட்றீங்க அதுல இருக்கிற மிருகங்களுடைய உருவாக்குனது உங்களை தாங்குது உங்களுக்கு உயிர் கொடுக்குது ஒரு நாள் இந்த மண்ணான சரீரம் இந்த சரீரம் உடையும் போது மரிக்கும் போது திரும்பவும் அந்த மண்ணோடு சேர்ந்து விடுகிறது நான் பிரின்சிப்பல திரும்ப சொல்ல கடவுளுக்கு ஒண்ணு வேணும்னு நினைச்சார்னா அதை பார்த்து பேசுவாரு அது உருவாக்கும் உருவாக்குனது அதுக்கு உயிரை கொடுக்கும் அது முடியும் போது அது அதோடு சேர்ந்து விடும் சோ சரீரம் மண்ணுக்கும் ஆவி தேவனோடும் இணைக்கப்பட அதனால்தான் கல்றல் நின்று போய் இப்படி சொல்லுவோம் உங்கள் சரத்தை கடைசி அடக்கம் பண்ணும்போது மண்ணுக்கு மண்ணும் சம்பளுக்கு சம்பளம் புழுதிக்கு புழுதியுமாய் உங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லுவோம் எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாம் ஒரு சொல்லுங்க பார்க்கலாம் ஹலோ இப்போ இந்த செடியில ஒரு செடி இருக்கீங்களா உயிரோட ஒரு அழிலியா சொல்லுங்க பார்க்கலாம் இந்த செடியில் ஒரு செடி இப்படி சொல்லுதுன்னு வச்சுக்கல இந்த பூமியோடு நான் அது கொடுக்கற உயிர் எனக்கு வேணாம் நான் அதுல இருந்து தப்பா அது நல்ல தமிழத்தில் நான் புடுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றது தப்பா இருக்கும் சாரி நான் பிரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு வச்சுக்கல நான் இந்த மண்ணோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு வேப்ப மரம் சொல்லுது நான் மண்ணிலிருந்து பிடுங்கிக் கொள்வேன் நான் பிரிந்து கொள்வேன் என்று பிரிச்சுட்டா அந்த மரம் என்ன ஆகுங்க கரெக்டா சொன்னீங்க அது என்ன அவங்க செத்து போயிரும் செத்ததுக்கு அப்புறம் அது எங்க போய் சேரணும் அந்த மண்ணோட தான் கடைசியாக அது எப்படியும் சேர வேண்டும் மாமே அலலும் என்பது போல வேப்ப செடியை புடுங்க வேப்ப தன்னையே புடுங்கிக்கிட்டா ஜீவன் கொடுக்கற பூமியின் தன்மைகள் அதுக்கு இல்லைனா அதால வாழ முடியாது என்பது போல அந்த பிரின்சிப்பல்ல மனுஷனா இருக்கிற நீங்க அவரை விட்டு பிரிஞ்சிட்டீங்கன்னா

ஜீவன் கொடுத்து உயிர்ப்பித்தார் அப்ப நீங்க யாருங்க வேப்ப மரம் அதுக்கு உயிர் போய் அது மண்ணோடு சேர்ற மாதிரி உங்களை நீங்க என்னைக்கு தேவனை விட்டு பாவத்தால் அக்கிரமத்தால் ஏதேன் தோட்டத்தில் பிரிந்தார்களோ அன்னைக்கே உங்க ஆவி சாகவே சாகும் என்று சொன்ன வார்த்தை உங்க வாழ்க்கையில வாழ்க்கையில் என்னவேறிடுச்சு அந்த நாள் வரைக்கும் போன வாரம் சொன்ன மாதிரி உங்க ஆவியை விட உங்க அத்துமா சீனியர் உங்க மிஸ் ஓகே மறந்துடுறீங்க பாருங்க அதுக்குள்ள சோ அவர் நீங்க செத்து போயிருந்தீங்க தமிழ்ல படிக்கலாம் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் நீங்க செத்து போயிருந்தீங்க

செத்து போயிருந்த திரும்பவும் உயிர்ப்பிக்க ஜீவன் தர அலேலியா சொல்ல மாட்டீங்களே பக்க சொல்ல அவர்கிட்ட தான் வந்தேன் நான் என் செய்திக்கு போயிடுறேன் ஏன்னா அவர் விருப்பம் என்னன்னு நான் பார்க்கணும் வாட் இஸ் மை பிக் காட்ஸ் டீப்பஸ்ட் பாட்டம் லைன் ஹார்ட் ஹார்ட் டிசையர் அவருடைய உள்ளத்தினுடைய அடித்தளத்தினுடைய விருப்பம் என்ன அப்படின்றதான் இன்னைக்கு செய்தி நம்பர் டூ என்னை எப்படி உண்டாக்கினார் பக்கத்துக்கு உன்னை எப்படி தெரியுமா உண்டாக்கினாரு அவர் சாயல்ல உண்டாக்கிட்டார் நீங்க அவருடைய ரெப்ளிக்கா அவர் அவர் எந்த பிரகாரமோ நீங்களும் அந்த பிரகாரமா உங்களை அந்த சாயல்ல உண்டாக்கி இருக்கிறார் அப்பனா ஆண்டவருக்கு ஒரு விருப்பம்னா அந்த விருப்பம் என்ன அவரை மாதிரியே உன்னை உண்டாக்கினார் முதல்ல யாரை உண்டாக்கினார் ஆதாம் உண்டாக்கினார் ஏவாளை உண்டாக்க ஆண்டவர் ஆதாமை உண்டாக்கினார் ஆதாமில் இருந்துதான் கர்த்தர் ஆதி ஆம ரெண்டு இருபதில் இப்ப ஒரு சம்பவத்தை நான் அக்கர் பக்கத்தில் ஆண்டவருடைய விருப்பம் என்னங்கன்னு கேளுங்களேன் கேளுங்கள் ஒருத்தர் தட்டி கேளு தூங்குதை ஆண்டவருடைய விருப்பம் என்னங்க நான் சொல்றது அழமான செய்தி நான் சிம்பிளாக சொல்லிவிட்டு போயிடறேன் ரெண்டு இருபதில் இப்படி வாசிக்கிறோம் ஸோ ஏடம் கேவ் நேம்ஸ் டூ ஆல் த கேட்டில் எல்லா மிருகங்களுக்கும் ஆதாம் என்ன செய்தாராம் பெயரிட்டார் எல்லா ஆகாய பறவைகளுக்கும் ஆதாம் என்ன செய்தார் பெயரிட்டார் பூமியின் எல்லா கொடிகளுக்கும் செடிகளுக்கும் அவர் என்ன செய்தார் இது பாவக்கா இது கோவக்கா இது எருமை இது பண்ணி என்று பெயரிட்டார் ஆனால் ஆதாமுக்கோ ஏற்ற துணை நல்ல ஆழமா அறிவை கூட கொண்டு ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை பாருங்களேன் எல்லா மிருகத்தையும் சந்தோஷமா ஓட்டிக்கிட்டு பூமி ஏதேனில் இருந்தாரு எல்லாத்துக்கும் பெயரிட்டாரே ஆனா ஆதாமுடைய மனசுக்கு ஒரு திருப்தி இல்லை என்று கர்த்தர் பார்க்கிறார் நல்லா கேட்கணும் உங்களை யார் சாயில படிச்சாரு நீங்கள் அவருடைய ரெப்பிளிக்கா அவரை மாதிரி தான் நீங்களும் என்று கடவுள் உங்களை உண்டாக்கி இருக்கிறார் அந்த ஆவியிலிருந்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க அவர்லேருந்து நீங்கள் வந்தீங்க உங்களை உயிர் விட்டுகிறார் நீங்க முடியும் போது எங்கே போய் சேருவீங்க அவர்கிட்ட சேர்ந்துருவீங்க இருக்கீங்களாங்க அப்போ அவர் சொல்றார் ஆதாமுக்கு இன்னும் ஏற்ற துணை காணப்படவில்லை என்று கண்டு அவனை தூங்க வச்சு அவனுடைய விழாவில் ஒரு எலும்பை எடுத்து பெண்ணு நம்ம சாதாரண தமிழ மொழியில ஏவாள் என்று சொல்லிருக்கு இன்னும் பைபிள் ஆழமா போக போக வெளிப்பட வரும்போது மனவாட்டி என்ற பிரைட கர்த்தர் கொடுத்தார் யாருக்கு ஆதாமுக்கு கொடுத்தார் இப்ப நான் என்ன கேக்குறேன்னா இருக்கீங்களாங்க ஆதாமுக்கு இதுதான் வேணும்னு அவருக்கு எப்படி தெரியும் ஏன் அவருக்கு எப்படி தெரியும்னா அது அவருக்கும் அதுதான் நீங்க புரிஞ்சவங்க இருந்திருந்தா ஒரு ஒரு ஆதாமுக்கு மனவாட்டி வேணும்னு அவருக்கு தெரிஞ்சு அவன் எலும்பு எடுத்து அவனுக்கு ஒரு மனவாட்டி கொடுக்கிறார்னா அவருக்கு அதுதான் வேணும்னு அவருக்கு எப்படி தெரியும் ஏன்னா அவருக்கே அதுதான் வேணும் எது வேணும் ஒரு மனவாட்டி வேணும் அவர் இதய ஏக்கமே ஒரு மனவாட்டி தான் வராமேன்னு சொல்ல மாட்டா சிக்கரம் ஒரு நாள் வெளிப்படுத்தல் சொல்லுகிறது என் மனவாளன் வானமேகத்தில் வரும்போது எதிர்கொண்டு போக ஒரு மனவாட்டி தனக்கு நீங்க சத்தமா மீண்டும் சொல்றங்க அவரிலிருந்து நான் வந்தேன் அவர் என்னை பராமரிக்கிறாரு நான் முடியும் போது நான் அவரோடு சேர்ந்து விடுகிறேன் ஆதாமுக்கு எல்லாம் இருந்தும் ஒன்று இல்லை என்று கண்ட ஆண்டவர் அவனுக்கு ஒரு பொம்மையையும் ரோபோவையும் ஏதோ ஒரு சிலையையும் கொடுக்கலங்க கடவுள் என்ன திரும்ப கொடுத்தாரு ஒரு மனவாட்டி கொடுத்தாரு ஏன் அவருக்கு மனவாட்டி கொடுக்கணும் அவர் இதைய ஏக்கமே ஒரு நாள் தன் மனவாட்டியோடு ஆட்டுக்குட்டியின் கல்யாண நாள் என்று பைபிளில் சொல்லி கேட்டிருப்பீங்களே உள்ள மனவாட்டி சபையே இதுவரையும் தட்டாத கையை தட்டி சொல்லுங்க மலவாளனே வாரும் ஆமேன் இவனுக்கு புரிஞ்சிருக்கும் பாயிண்ட் வில் பீ டன் கோயிங் ஆமே நான் முடிக்கிறேன் இருக்கீங்களா ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா பக்கஷொல்லாம் அவர் உன்னை எதுக்கு இவ்வளவு நேரம் சாய்ஸ் பத்தி பேசுறேன் அவரை நீ நேசிக்கணும்னு உண்டாக்குனார் அவரை நேசிக்கிறீங்க இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் சொல்ல போறேன் ஆராதனை என்பது இட் இஸ் யுவர் சாய்ஸ் அவர் பிரசன்னத்தில் இருப்பது த பெஸ்ட் வே ஆஃப் லிவிங் இன் இஸ் பிரசன்ஸ் இஸ் லிவிங் எ லைஃப் ஸ்டைல் ஆஃப் ஒர்ஷிப் ஆராதனை தான்க உன் அன்பை வெளிப்படுத்துகிற தெய்வ சமூகத்தின் நிறைவு ஆராதனையில உங்க அன்பை நீங்க வெளிப்படுத்தணும் நீங்க அவரை துதிக்கும் போது எதுமாதிரி கர்த்தரை துதிப்பீங்க கர்த்தர் நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் அவரைப் போல ஒரு தெய்வம் இல்லைங்க நீங்க நல்லா வருங்க நீர் உயர்ந்த வருங்க நீங்க சிறந்த வருங்க நீ சிங்காசனத்துல வீட்டு இருக்கிறவர் உண்மை நான் துதிப்பேன் உம்மை நான் ஆராதிப்பேன் அந்த மாதிரி வாயை திறந்து அவங்க உங்க மனவாளனை புகழ்ற மாதிரி ஒரு நாலு வார்த்தையை சொல்ல மாட்டீங்களா கையை உயர்த்தி சொல்லுங்களேன் கர்த்தாவே என் உயிருள்ள நாளெல்லாம் ஒரு கோடி மக்களை பார்த்தாலும் உமக்கு நிகராக எவருமே அம்மா அம்மார்களே மனவாட்டிகளே இன்னைக்கு வீட்டுல போய் உங்க மனவாளன் கிட்ட சொல்லு உலகத்துல பத்தாயிரம் பேரை பார்த்தாலும் ஐயா உன்ன மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி பாரு பாருங்க ஆமீன் தொலைது பாருங்க அது பெட்டரா நல்லா கவனிக்கணும் இப்படி போய் போய் இன்னைக்கு வீட்டுல போயிட்டு ஐயா உட்காரியா நீ உட்காரியா சேர்ல உட்காரியா அப்படின்னு போட்டு ஒரு ஒரு ஒத்த ஒத்த முட்டிக்கால் என்னங்க ஒத்த முட்டிக்கால் போட்டு ஐயா நானும் பிறந்ததிலிருந்து பல கோடி ஆம்பளைங்களை பார்த்தையா உன்ன மாதிரி ஒருத்தனை நான் பார்த்தத சொல்லி பாறேன் உன்னை எப்படி அவர் நடத்துவார் அப்படின்னு அதை விட்டுட்டு அந்த போயிட்டு அவருக்கு முணங்கிட்டே என்னங்க Go to your God and open your mouth and tell him he is great he is awesome he is the lord of hosts He is El Shaddai. He's the king of kings. You're the Lord of lords. You're my God. You're my husband. Stop it. Open your mouth. தாவீது சொன்னது போல கண்ணீர் எனக்கு ஆகாரம் ஆயிட்டு அதுக்குன்னு கண்ணீரை என் வாழ்க்கை அல்ல மானானது நீரோடைகளை வாஞ்சித்து தேவனின் தஞ்சம் என் அடைக்கலம் என் கோட்டை என் துணை என் கர்த்தர் என் தெய்வம் எனக்கு எல்லாமா இருக்கிறோம் கர்த்தரை துதிப்பீங்க மன்னிக்கணும் மன்னிக்கணும் நான் உங்களுக்கு நல்லது தான் சொல்லி கொடுப்பேன் ஏன்னா நீங்க வெற்றி பெறணும் அழுவணுங்க உள்ளம் உடையும் போது என்ன செய்யணுங்க அதுக்குழுகனையா மாத்திராதீங்க அவரை மாதிரி தான் நானும் ஓப்பன் போர் அவுட்யர் பிகின் டு பாரு ரெண்டு கை உயர்த்தி அவரை பார்த்து ஐ லவ் யூன்னு நீ சொன்னா நல்ல மனவால் என்ன தெரியுமா யூ சொல்லுவார் என்ன பையனை வேணாம் நான் சொல்லலங்க அழுகைய ஆராதனையா மாத்தாதீங்க சில நேரம் கொஞ்சம் அழுவுறது ஒன்றும் தப்பே இல்லைங்க ரெண்டு கண்ணீரை வச்சு ஆண்டவர் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அவங்களுக்கு தெரியலயேன்னு சொன்னால் நமக்கு ஒரு பாசம் வருங்க பரவாயில்ல ஸ்டாப் இட் பாட்டு கூடங்க ஒரு பாட்டு கூட ஒரு வெற்றிகரமாக பாடுல நீர் என்னோட் ஸ்டாப் தேட் எத்தனை பேர் ஓ அவர் கிட்டே ஜீசஸ் என்ன சொன்னேன் டேடி ஐ லவ் யூ அவர் என்ன திரும்ப இப்போ சொன்னார் பரலோத்து வந்து உன்னை பார்த்து ஐ லவ் யூ டு சொல்லுங்க கை வச்சுங்க ஆண்டவரே எவ்வளோ மனிதர்களை பார்த்தேன் நான் திருப்தி அடையவே இல்ல ஆனா உண்மை போல் ஒரு மனிதன தேவனை நான் பார்த்ததே இல்ல அவர் என்ன தெரியுமா சொல்ல நானும் இந்த பூமியில இந்த அண்ட சராச்சரத்துல தேடின உன்னை போல ஒரு மனவாட்டியை நான் பார்த்தது சபை ஏகோபித்து கரங்களை உயர்த்தி மூன்று முறை அல்லேலூயா என்று சொல்லுங்க பார்க்கலாம் அல்லேலூயா தான் வேணுமா அவருக்கு அவர் அவர் கொடுத்தா எல்லாத்தையும் என்ன என்ன செய்வாருங்க திரும்ப கொடுங்கள் அப்பொழுது எல்ல கூட கொடுக்கப்படும் நீ லவ்வ கொடுத்தா நீ கண்ணீரை கொடுத்தா நீ வெற்றிய கொடுத்தா நீ துதிய கொடுத்தா நீ ஆராதனை கொடுத்தா நீ அன்ப நீ அவரை பார்த்து சொல்லு உண்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் நீ அவர் உன்னோடு தட்டி அவரை துதிங்க சொன்னார் வெற்றிகரமா துதி நான் ஆராதிக்கிற தெய்வம் பெரியவர் அவர் சேனைகளின் கர்த்தர் அவர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ள கர்த்தர் அவர் ஜெயிக்கிறவர் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர் ஆமேன் Hey! hey! Hallelujah.